எங்க இதை பத்தி எடுத்துக்கொண்டு ஆஹா
எங்க அம்மா கிட்ட உள்ள வந்து சொல்லிட்டு வா.
எம்மா
ஏண்டா?
ஐயோ
சொல்லிட்டாரு சொல்லி பார்த்தோம், எங்கெங்க போதே
புள்ள புள்ள.
ஐயோ சொல்லுடா, எங்க பாக்குறது? இவன் சொன்ன வந்து நான் அடிக்கிறானே, பண்டியை சுட்ட பையன்
உன் பையன் வந்திருக்கான். அதுக்குதான் இந்த தேவடால கொண்டு வந்து தேவடால
எப்படியா பிறந்தது என்ன எங்கேயோ கொண்டு விட்டுட்டான் அந்த தேவட்டால பிறந்தது தேவடால
என்ன ஓ அம்மா தாயே வந்துடுமே.
எம்மா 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 இங்க வாயம்மா. எம்மா ஆத்துல போய் திரிஞ்சு போட்டு ஆத்துல ஆத்துல அதான் அந்த வேலை தான் எனக்கும்.
ஆத்துல போனேன். சொன்ன ஆத்துல திரிஞ்சு பார்த்தேன், தேடி தேடி பார்த்தேன்.
ஆத்து ஃபுல்லா திரிஞ்சு பார்த்தா தேடி தேடி பார்த்தேன். ஆத்து கொம்படிக்க உனக்கு அடிச்சிருக்கேன்.
ஏன்
இது ரெண்டே மணியில தடவிக்குமா தம்பி?
எதுக்கு
பழைய நேரத்துல வாய் வச்சிருப்போம்.
தாயே வாய்க்காக படிச்ச வந்தது. தாயே உளிர் மாதம் துய மலரை கொண்டு துய மலரை கொண்டு
கண்ணே?
உன் பாத்திர பிள்ளை அவி மண்ணில் வணக்கம்.
சந்திரகுல மாமானிய கண்ணே கண்ணே, இந்த சந்திரகுல மாமானிய சந்திரகுல மாமணிய தரணியிலே வந்திருப்பாய் முன்னே முன்னே. கண்ணே தாயே அப்படி என்று ஓடி வந்து என் பாதத்தை வைத்தபடினால் நீ தரணிதல் நீண்டமாகவே தனஞ்சயன் மகனாக நீ வாழ்வாய். அதனால சாதாரண பிள்ளையாது தனஞ்சயனுக்கு மகளாக பிறந்தவன் இந்த தரணியிலே உலகம் போற்று வரைக்கும் உத்தமனாகவே வாழ்ந்திருப்பாய் என்று
அட பெரிய புள்ள
ஒரு கருத்து கேட்கலாமா?
என்னடா
ஆனா தாயார ஒரு செய்தி சொல்வேன். அட தனி தனி தாயே, நான் வேட்டையாட சென்றேன் அல்லவா?
என்னடா வேட்டைக்கு போனியா?
வேட்டைக்கு போகும்போது
ஐயோ போவானான்னு சொல்றேன்.
தம்பி
அந்த அரிபயம் கூட கூடிக்கிட்டு எங்கேயோ எங்கேயோ போது சக்கால கிளப்பிட்டது.
அதாவது சக்கால கம்முன்னு இருக்காது. நீ தானே பார்த்தா?
அம்மா, நான் வேட்டையாடும்படியான தருவாயிலே அங்கு பார்த்தால் வாயு மூலமாக காத்து மூலியமாக ஒரு நிருபம்.
ஐயோ ஐயோ, என் வாய் ஒரு வாய் தருவாயிலே. ஐயோ ஆ
ஆனா கண்டது ஒரு நிருபத்தை கண்டு வந்தாங்க. கண்டது ஒரு நிருபத்தை கொண்டு வந்தாங்க. அம்மா, ஒரு நிருபம் வந்தது.
ஆ வந்தது.
அதை நான் உன்கிட்ட தான் எடுத்து வந்திருக்கேன்.
ஆஹா,
ஆனா மஞ்சள் மஞ்சள் ஆயிட்டு இருக்குமா.
ஏங்க
மஞ்சள் காப்பீட்டு இருக்கு.
ஆமா,
மஞ்சள் காப்பீட்டுனா என்னவா இருக்கும்?
கருமாதியா இருக்கும்.
கம்மனா.
ஏய், நாலு மூலை மஞ்சள் தடை இருக்கு பாரு.
ஓ ஆமா,
கருமாதி இல்ல புனிதமா இருக்கும்.
சைடுல வர கருப்பு இருக்கு.
ஏண்டா இவ்வளவு நல்ல விஷயத்துக்கு போனாதானே உனக்கு நல்ல புத்தி வரும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ கருமாதி கடை மஞ்சள் இருக்காங்க
உண்மையுமே கருப்பி போறோமா?
எப்படியா மஞ்சள் காப்பு கட்டுக்கிறேம்மா.
கண்ணு பாத்தியாடா, எல்லோ புள்ள பார்த்தா இல்ல,
ஆ
ஆமா
அது அது ஏதாவது எட்டு கட்சி அங்கேயே பிரிச்சு பார்த்தா வேலை போடுது.
ஆமா, பரவாயில்லம்மா.
நான் பெத்த மாதிரி என் புள்ள தங்க ரேக்கு தாய்க்கு கீழே பிள்ளையா இருக்குமே, அம்மா கிட்ட தான் பொண்ணு போய் காட்டணும் அப்படியே எடுத்தா
அது ஆமா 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 ஆமா, நல்ல புள்ள.
அது என்னம்மா இருக்கு?
நான் படிக்கிறேன்டா.
ஆ,
நான் எதுக்கு அது?
அம்மா நீ படிமா. ம், பார்த்து பிடிய படிச்சவங்க தான்.
இது யாரா எழுதிருப்பா?
ஸ்ரீராம ஜெயம்
ஸ்ரீராமஜெயம்.
அப்படின்னா நல்ல விசேஷம் தான் அர்த்தம்.
ஒரு நற்செய்தின்னு அர்த்தம். ஆமா.
ஏன்னா நல்ல விசேஷத்தை குறிக்குது.
ஆமா ஆமா,
ஆ
என்னன்னு படிக்கிறேன்,
ஸ்ரீராமஜெயம்.
ஆ ஆ நிறுத்த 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 நிறுத்த.
காதுல வாங்கி. அண்டர்கோல் தந்தே என்ன
என்ன இல்லை பஸ்ஸா போகுது, நிறுத்து நிறுத்து நிறுத்து.
அதுக்கு மேல சொன்னாலும் பயிருக்கு வேற மேலே ஏறிடும்.
அண்டர் கோல்னா யாருமா?
அண்டர்கோல்னா யாரு? உங்க அப்பாவுக்கு அப்பா, உங்க தாத்தா.
ஏன் தாத்தா அண்டர் கோல் தந்த.
ஆமா, அண்டர்கோல் எவ்வளவு கோமான் தெய்வேந்திரம்.
ஆ, எங்க தாத்தா அவருக்கு என்ன?
ஆஹா, அண்டர்கோல் தந்தே விஜயனார் அளித்த.
ஆ, செத்துட்டாரா?
ஐயோ
செத்துட்டாரா? எங்க இங்க வா, இங்க வா.
என்னடா
உங்க அண்ணன் கிட்ட ஓடி ரெண்டு மூணு சகலியா தான் சொல்லு.
ஓடி எதுக்கு?
எங்க அப்பன் செத்துட்டான்னு சொல்றியா?
தம்பியா,
எப்ப யாமுடைய சாவான் நம்ம ரெண்டு பவுன் சங்கிலி வாங்கி விட்டு கலசம் தூக்கலான்னு ஒரு சக்காலத்தியார் பெற்றது.
ஏய், இந்த குடிச்சு குடிச்சு இந்த குடிச்சுக்காரி பண்றது கம்பெனி இல்லை.
அப்புறம் அர்ஜுனன் செத்துட்டாரு நீ தான் சொன்ன.
நான் எங்க வீட்டுக்கார செத்துட்டாரு நான்
குடிச்சக்காரி
இல்ல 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 இல்ல.
சொன்னேன்.
நீ போய் உட்கார். விஜயனார் அழைத்த.
அழித்த இன்னும் மேற்கொண்டு இருக்குதா?
ஓ, இன்னும் இருக்கா? சொல்லு சொல்லு சொல்லு.
அண்டர்கோல் தந்த
ஆ,
விஜயனார் அளித்த அபிமன்யு மகாராஜா கோவே.
நானே நானே நானே
கோவேன்னா மாமா.
மாமா விஜயனார் அளித்த
யாரு எதிர்ப்பா மாமா?
அந்த பையன் ஆசைப்பட்டு மின்னல் தானே யாரும்
கோவேன்னா மாமான்னு அர்த்தம்.
சைடுல சொல்லி வைக்கிறதா மின்னல் சொல்லி
விஜயனார் அளித்த. சரி, யாரு?
காட்டுல இருந்து ஏய் பெரியம்மா எழுது போனா மாமான்னு எழுதுறாங்க உனக்கு.
எங்க பெரியம்மா காட்டுல இருந்து எழுதி கொடுத்தாங்க. விஜயனார் அளித்த
அபிமன்யு ரகா ராஜா கோவே.
மாமானே இருக்காங்க.
அப்ப யாரா இருக்கும்?
யாரு?
சரி அடுத்தது படிக்கிறேன்டா.
அடுத்த வரையும்
படி படி படி.
அண்டர் கோல் தந்த விஜயனார் அளித்த அபிமன்யு ராஜா கோவே அடியவள் சுந்தரி.
நீ அதேதான் நீ. ஆ, சுந்தரியா
அந்த தேவடியா போறது ஆம்பளைக்கு ஆம்பளை தண்ணி என்ன
என்னடா
சுந்தரி
ஓத்தாக்காரிடா, ஓத்தாக்காரிடா.
ஓட்டா ஓட்டா
ஆமாடா, என்னடா சுந்தரின்னு சொன்ன உடனே என்ன ஆட்டம் போடுறான் பாரு.
மாம்பொண்ணு சுந்தரி தவடா தவடா சுந்தரி
பெத்தவ இது வரைக்கும் கூட இருக்கிறேன்னு.
ஐ ஐ ஆத்தா வடையா வடையான்றக்கா புத்திருக்கடா உனக்கு.
எம்மா சாட்டியா தூங்குனியா எழுந்தியா? ஆத்தா காரி ஒரு நிமிஷம் கிடையாது கிடையாது.
சே
சுந்தரின்னு உடனே இருக்கிற பூரா போட்டு கலக்கிறான்.
இல்லம்மா, அவனுக்கு பகலே இருமாடு தெரியலம்மா. இட்டுல என்ன இருப்பாரு?
ஏய், கடிதத்தை முழுசா படிக்கும்.
அடியவள் சுந்தரி.
நின் அடிக்கே அன்புடன் அநேக வந்தனங்கள் செய்து.
ஆ மச்சா, நீ ஏது உன் ஆம்பளை எனக்கு? நீ உன் ஆம்பளை எனக்கு ஏது அடி?
ஐ ஏதுக்காரியா?
எப்படி பெத்தவன்னு ஒரு மரியாதை கிடையாது.
ஆத்தாடா ஆத்தாடா.
என் முட்டாட்டி எப்படி இருக்கா பத்தியா?
என்னம்மா பேசுறான் பாரு.
அட அவ லவ்.
இன்னும் கல்யாணமே ஆகலடா, அதுக்குள்ளே அவளை தூக்கி வச்சு பேசுறான்.
ஏய் ஏ பையா, யாரு என்ன? ஏய் ஓட்டாடா ஓட்டா, ஏ ஓட்டாடா ஓட்டா.
என்ன என்ன கேக்குறான் பாரு. நீ எழுதி அடி போவான்னு எனக்கு கேக்குறான்.
ஓட்டா
என்ன பண்றது? என் தலையெழுத்து.
ஏன்டி அழுகுற?
ஆத்தாடா, அது அது பொறுமை பொறுத்த ஆளு.
ஐயோ,
இங்க பாரு, ஒரு ஆம்பளை எனக்கு
ஆ
என் வீட்டு சாமி கூட என் மேல கையை வச்சது கிடையாது.
கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகலங்கிறா,
ஆமா ஆமா
சக்காளி தெருப்பத்தது என்ன போட்டு அடிக்குது பாரு.
கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகலங்கிறாள.
ஆ ஆமா
பள்ளிக்கூடத்துல நான் அவ காட்ட நான் மாட்டேன், இந்த மாதிரி மாட்டிக்கணும்.
பரவாயில்ல. ரெண்டு
ஆத்தா கிட்ட சொல்லணும், நீங்க மாட்டணுமா?
ஆமா, நீங்க மாட்டுறது தலையெழுத்தா உங்ககிட்ட.
என் வீட்டு சாமி கூட என் மேல கையை வச்சது கிடையாதுப்பா.
அவ கையை காட்டின உடனே நான்
சக்காளி தெருப்பத்தது என்ன எட்டு வதைக்குது.
இந்த சாண்டா குச்சி பேத்த
சக்கால் அப்புறம் படி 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 ஆ
அடிக்காத, சொல்றேன் சொல்றேன் இரு.
இல்ல தம்பி, கோவப்படாத அதிகமா.
அநேக வந்தனங்கள் செய்து
சுகர் இருக்கு.
செய்து
மண்டல மறிய எழுதிய நிருபம் எவ்விதம் என்னவென்றால்,
தேகம் தேகம்
மண்டலம் அறிய எழுதிய நிருபம் எவ்விதம் என்னவென்றால்,
ஆ என்றார்.
மன்னவன் துரியனுக்கு
ஆஷா
ஐயோ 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 ஐயோ.
இங்க வாடா, இங்க வா.
நான் இருக்கான் பாரு.
துரியோதனா யாரா? இங்க வா,
அவன் பேர் இங்க,
வர வர வர.
இங்க வா.
அவன் பேச்சு இங்க இருக்கு.
ஏங்க
எங்க அப்பா இப்ப எங்க இருக்கார்?
ஆ காடகத்தில் இருக்கார்.
அந்த காட்டுக்கு போன காரணம் யார்?
ஓ
யாரு?
உன் பெரியப்பா, உன் பெரியப்பா,
துரியோதனன்.
அவன் பேர் சொல்ல, அவன் பேர் சொல்லாமடா, சொல்லாமடா.
பெரியப்பா.
இந்த தேவடியால போனது ஏன்னா உருப்பிடா.
அவன் அவன் பேர் ஐயோ
தம்பி அது மாதிரி குத்தாத, மன விட்டுருவோம்.
ஏன் எங்க விடுது மோனா?
சைன் சைன் சைன்
டேய் இங்க வாடா.
என்ன?
எழுதிருக்கிறத நான் படிக்கலாம்.
ஆ அந்த தேவடியா பையனால் தான் நம்ம அப்பா காட்டுக்கு போகணும்.
இதுக்கு ஏன்டா என்ன போட்டுக்குமா?
ஆமா
சரி, அது என்ன காரணம், எதுக்காக அவன் பேரை எழுதினா சுந்தரி, அதை கேட்டியா?
வா. ஆ
பாடிமா, நீ பாடிமா. அவன ஊற
மன்னவன் துறையன் மைந்தனுக்கு மதுமை கேட்க சம்மதித்து
மண்.
ஐயோ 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 போச்சு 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 போச்சு. எனக்கு யாரு சமைச்சது?
தெரியும்.
இந்த மாதிரி படிக்கிறா,
ஆமாண்டா.
ஏய்
இந்த மாதிரி படி, இந்த மாதிரி படிக்கிறா.
அக்கா தேய்ச்சி விட்டா.
டேய், டேய், ஒன்னே அந்த பையன் சூத்தாடிக்கிறான்னா சுந்தரி என்ன வேலை செஞ்சிருப்பான்?
ஐயோ
யார் சம்மதம் படிச்சாதானே தெரியும்.
சொல்லு.
கொண்டல் மேனியனும் பரியமும்
அட உக்கால ஓடி, உக்கால ஓடி.
என்னடா
ஒன்னு சொல்லு சொல்லு மேடி படி.
கொண்டல் மேனியனும் பரியமும்.
உக்கால ஓடி.
கொண்டல் மேனியன்னா யாரு?
மாமா உங்க அண்ணன் அந்த உக்கால வரைக்கும் என்ன?
எங்க அண்ணன். ஏய்,
ஏய்
அவர் மாமால தம்பியா தம்பியா, நீ செத்துனா மாலை கட்டி போடுவார் அவர்தான்.
என் முன்னாடியே எங்க அண்ணனை உட்கார வச்சு கேக்குறான் பத்தியா? ஏய், அவன் என் முன்னாடியே எங்க அண்ணனை உட்கார ஓடின்றான்.
கேட்கலாம் அவனை என்ன பண்ணலாம்? நீ நீ சின்ன வயசுல
ஆ படி படி படி.
சக்காரத்தை பத்தி இப்படி பேசி தெரிஞ்சது. அதே புள்ள கழுத்து நெரிச்சு கிடச்சிருப்பான்.
நானா தான் புதிய செய்திருப்போம்.
என்னடி உனக்கு?
அப்படியே டக்குன்னு நடக்குது.
நீ பண்ண வேண்டாம் எங்கன்னா
அடுத்து படி.
குரு சுக்கிரவாரம் என்றறிந்து கோபித்து சபதம் செய்தேன்.
செய்தேன்.
என்ன செய்யணும்னா கண்டுமே மன்னரை பந்த காலில் கட்டி,
கண்டிமே மன்னரை பந்த காலில் கட்டி
கடுவுல அக்கரம் தலையில் கனதீபம் ஏற்றி வைத்து வந்து என்னை மனமுடித்து செய்யாவிட்டால் கன்னியா தீயில்
ஏற்றி வைத்து
யூடியூப்ல போடுவீங்களா ப்ரோ?
எறிவே.
என்ன சேனல் ப்ரோ? கோபிநாத் தெருக்கூத்து. கோவிந்தா கோபிநாத் தெருக்கூத்து. கோபிநாத் தெருக்கூத்து.
என்ன
என்ன ஒரு ப்ரோ? காடாமலை. காடாமலை.
அவனுக்கு யார்
என்னடா என்னடா என் அண்ணன்டா, என் கூட பிறந்து என் பிறந்து
உனக்கு பார்த்து அவன் முன்னுக்கு தானே பார்க்க மாத்திரான்.
உன் பருப்பு
அடி அடிக்கிறதுக்குள்ள தேவையா ஊற கொட்டுறா போய்.
ஆத்தாக்கார எப்போ செவடியானாரா? பாவுண்ட முக்கி பெத்தவங்கடா அவரு செவடியானாரா?
எவ்வளோ கேட்கறான் பத்தியா?
டேய், டேய்.
பாவுண்டா தம்பி பால் குடிச்சிருப்ப ஞாபகப்படுத்தி பாரு. இன்னும் கடவால பால் ஒழுகுது.
உனக்கு யார் அவன்?
என் அண்ணன்டா, என் அண்ணனை என் முன்னாடி உட்கார ஒழின்றான்.
என்னது? சரி, ஒன்னு முன்னுக்கு தானே பரி மாத்துந்து.
ஆமா, என்ன மோளது?
என்னது? ஒன்னு மூணுக்கு தானே பரிய மாத்துந்து.
ஆமா,
அப்ப நீ அவனுக்கு யாரு பகவானுக்கு?
தங்கச்சி.
நான் தங்கச்சி, நான் தங்கச்சிடா.
தங்கச்சி. ஒன்ன கூப்பிடாம அவன் எப்படி பரிமாத்துறான்?
எனக்கு ஒரு புள்ள நீ இருக்கும் போது
எப்படி பரிமாத்துறான்? பாத்தியா பாத்தியா,
நான் அக்காளுக்கு.
நீ நான் உனக்கு ஒரு புள்ள இருக்கல்ல, தங்கச்சி மௌனாச்சே அப்படின்னு எனக்கு தானே இருந்தது.
ஆமா, அது என் புள்ளையில உனக்கு தானே சுந்தரி இருந்தது. அவன் செஞ்சதுக்கு அவன் என்ன போட்டு கொள்றானே, என்ன பண்ணி தொலைவான்
அவனை யாரு வந்து பரிமாத்துந்து? துரியோதனா.
துரியோதனமோ.
அந்த அரவ கொடியோ சேலை.
ஏய், அந்த துரியோதன பையன் இருக்கானே, அவன்
ஆமா உன் பரிய மாதிரி தான்டா.
பையன் யாருக்கு மாத்தான்?
ஐயா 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 ஐயோ ஐயோ சக்கா சக்கா கொட்டு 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 அடிக்குது என்ன சாமி புள்ள கையாது.
இந்த மாதிரி ஒன்பது குடும்பத்தை கழிச்சிருவான் அந்த தேவடியா. ஏய் சரி, நான் உன்னை அடிச்சேன்ப்பா. யாருக்கு துரியோதனா பரி மாத்துறான்?
ஆமா
யாருக்கு பரி மாத்துறான்? யாருக்கு பரி?
ஏண்டா
என்னடி யாரு?
బట్లాడి పుట్లు అట్లా అట్లక
யாருக்கு?
అట్లా అట్లక బట్లాడి పుట్లు ఎట్లేడ పుట్ట తొట్లు வா.
லட்சணா? அவன் பேர் என்ன குமாரா? என்ன? சரி, என்ன யாருக்கு யாருக்கு பரி மாத்துறான்?
டேய் துரியோதனன் லக்கணகுமாரனுக்கு.
லக்குணமயனுக்கு. ஆனால் அக்குணன் பயத்தலை நானே. அவன் அடிக்காமல் விடுவேன்.
டேய் இந்தாடா.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ வர வர வர.
தங்கச்சி ஆச்சன்னு ஒன்னு ஒரு வாரத்தை கூட்டானா?
ஏய் இருடா, நான் என்ன சொல்றேன், அது அப்படி அது அப்படி அல்லவனா அது அப்படி ஏண்டா அவன் எழுதுனான்னு என்ன போட்டு அடியோ தட்ட மாட்டேங்கிறியே, அது யார் வீட்டு புள்ள சுந்தரி?
ஆ ஆ ஆ சுந்தரி வாங்க வீட்டு புள்ள உரிமை உன, அப்ப உரிமை ஒண்ணு உனக்கு இருக்குது.
என் அண்ணன் வீட்டு புள்ளடா, உரிமை எனக்கு இருக்கு. நான் இங்கேருந்து போவான். இருடா கேளு, நான் இங்கேருந்து போவான்.
ஆ ஆ
என் வீட்டு புள்ள என்ன கேட்கான், எப்பயா பெரிய மதம் கேட்கான்.
உன் தோட்டத்துக்கிற
ஏன் ஏன் போய் கையை பிடிச்சி போய் பர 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 தர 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 இழுத்தா தர தர தர.
சூத்து தேஞ்சு போகணும், சூத்து தேஞ்சு போகணும்.
ஐயோ ஐயோ வேண்டாம், கொத்த கையில் அடிக்காதா.
தாத்தா நீ சூத்து.
அவனை முன்னாடி வச்சு தீர்த்துனுவான்.
அப்போ ஒண்ணு உனக்கு உரிமை இருக்குன்னு அவன் கூட்டுக்கல, அவன் கூட்டுக்கணும் இல்ல.
எனக்கு உரிமை இருக்குடா, நான் போயிட்டாரா. ஏய் நான் இருக்கட்டா, நான் போயிட்டாரேன், நான் போயிட்டு வரேன்டா.
நீ சுந்தரியோட வந்தாவா, இல்லைன்னா கவுத்து போட்டு தூக்க மாட்டேன், அங்கே தொங்கிடணும்.
ஆ அப்படியே மீறி வந்தா
அப்படி மீறி வந்து நானே கொன்றுவேன் உன்னை, மாட்டி விட்டுருவேன். மாட்டி விட்டு காலை பிடிச்சி கீழே இழுப்பேன்.
இதுக்கா புள்ள பெத்து வளர்த்தா, பாய கட்டி வளர்த்த கட்டி புள்ள பெத்து வளர்த்தா.
வந்தா வந்தா என் பொண்டாட்டியான மாட்டேன்.
சூத்து அடிக்கிறான், சூத்து அடிக்கிறான், சூத்துல அடிக்கிறீங்க.
மூத்தாடி
என்ன வந்தா கவுத்த மாட்டி உன் காலை பிடிச்சி இழுத்துறாடி என்னால.
என்ன பண்றது? சரிம்மா ஏம்மா, இந்த காலத்துல பொம்பளை பிள்ளையும் பேக்க முடியல, ஆம்பளை பிள்ளையும் பேக்க முடியல.
இல்லைன்னா காதுல மருந்து ஊத்தி யாருக்கணும் வண்டி ஒண்ணு.
நீ அப்பயாவது மொழியிலே சிரிவு இருந்தா இந்த மாத்திரம் பேசுமா?
சரிடா, ஏய் நீ வீட்டுல இரு,
ஆ
ஆ ஆ
நான் போய் சுந்தரியோட வரேன்.
வர நான் போமா?
போமா.
ஆ போலாம்.
ஏவையா, என்கிட்ட சொல்லிட்டு போ. பொண்ணோட வந்தா வரா விட்டுனா பட்டாரா பையன் கோகாரம் பண்ணி அவன் பையன் எங்கேயாவது தூக்கிட்டு போறான்.
நான் என்ன ஒரு கல்யாணம் நான் பெற்று வச்சிருக்கேன், ஏன் வீட்டு புள்ள?
நான் தூங்கணும், நான் ஏன்டா தூங்கணும்?
அவனா தொங்குறான்.
ஏய் நான் கோழைக்கு புள்ள
அது யாரு பொண்ணு வரலாம்
சரி போய் இட்டா
பக்கனா
இங்க
இட்டாடி போய் இட்டாடிங்கிற
பாத்தியா?
போடிட்டா.
அடிக்கிறான் பாரு.
ஆமாண்டே.
ஆடு பாருல வச்சு அடிக்கிறான்.
என்ன போடி
இது போல
இட்டாடி
போறடா, உள்ள போடா, உள்ள போ.
போமா.
நானே இட்டாந்திருப்பாங்க ஆத்தா.
நானேடா என்னம்மா
எங்க போற? எங்க போ போயிட்டியா?
மதுரை தன்னை தேடி
ஆரண்டா என்ன பாடா வைகுண்டம்.
நான் போறேன்டா அந்த பூவையார் தலையணைக்கு
ஓடு ஓடு ஓடு. எம்மா வா இங்க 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 வா.
வந்துட்டா.
புடி புடி புடி
என்னத்தா
ஹாய் ஹாய் ஹாய்.
புடி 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 புடி.
கொடுத்தா தானடா? என்னது இது?
இந்தா எங்க போற?
என்ன கை?
முத முதல்ல போறேன்.
இரு, எல்லாம் சொல்றீங்களே, அது அவ பெத்த புள்ளைக்கு புத்து இல்லாரியா போலன்னு.
ஆமா ஆமா ஆமா.
அம்மா வந்து நல்லா இல்லாத புடவை கட்டிட்டு போறாளே,
அம்மா அம்மா நீ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு புது படம்.
இரு
அண்ணா வீட்டுக்கு போறோமே, அம்மா பட்டு புடவை கட்டிட்டு போனா தான் அம்மாவுக்கு மதிப்பா இருக்குன்னு என் புள்ள காஞ்சிபுரம் போய் பட்டு எடுத்தான்.
ஆ
அந்த தேக்க அப்புறம் யாரு?
உனக்காரி எடுத்தானா? உனக்கா என் பொண்டாட்டி நான் எடுத்தாங்க. நீ எப்படியா சரிக்கு?
அட ஒண்ணு
நீ எப்படி போனா எனக்கு என்ன கிழ செருக்கி.
எவ்வளோ வச்சிருக்கியா? அக்கா நீ பெத்தது சரி.
சும்மா
ஏ,
ஏன் தெரியுமா அந்த புடவை?
சுந்தரிக்கு கட்டிக்கிட்டார.
நீ அந்த பொண்ணை நீ எடுத்து வர போறது தெரிஞ்சுதான் அந்த பையன் என்னதான் எடுத்து போய் எடுத்தான்.
எங்க இருந்தா?
எங்க எடுத்தான்?
சுடுகாட்டுல நான் தான் எடுத்து கொடுத்தான்.
அத இவன் மலையாளிக்கு சுடுகாட்டுல புடவை எடுத்து கொடுத்தான்.
சுடுகாட்டு. டேய், இது உன் மருமகளை கூட்டு கட்டி கையோட இழுத்து வா.
இந்த புடவை கொடுத்து கட்டி
ஆமா
மருமகளோட வந்தா வா.
எனக்கு ஒரு நாட்டு புடவை எடுத்து கொடுக்க மாட்டான்.
நான் நான் ஆட்சி போறேன் உனக்கு.
அப்பா அம்மா அம்மா பாவுண்டா ரேஷன் கடை போட நினைச்சு கூடுறா பாவுண்டா.
பொண்டாட்டிக்கு காஞ்சிபுரம் பட்டு
போயிட்டா போ. சுந்தரியோட வரல என் மகளை உன்னை தள்ளி வகுந்துரு வண்டி.
பாரு இந்த வயசே தள்ளி வகுந்துறேன்னு இதெல்லாம் உருப்படுமா?
இதுக்காடா புள்ள பெத்து வளர்த்து
இதெல்லாம் உருப்படுமா?
உள்ள போடா.
ஒரு கால் மேல ஒரு காலை வச்சு கிழிச்சு கடாச்சிருவான்.
ஓ அப்பா கரு இல்ல இல்ல ஓட்டில கருவடி கரு
காரணம் என் அண்ணன், அவனை போய் நான் பாத்துக்கிறான்.
அவனை பிச்சு பொண்ணு பிச்சு.
அட வடமதுரை தன்னை நாடி வடமதுரை தன்னை நாடி
ஆமா என்ன ஒரு
பொண்ணு யாரா தெரியல அவன்.
சின்ன உனக்கு தெரியல.
ஓ உன் மாதிரி தான் சூத்துலா.
பாப்பா என்ன
அக்கா பாப்பா பேர் சூத்துல, பாப்பா பேரு சூத்துல.
பாப்பா எப்போ நீ போ நீ போ ஏ கந்தவேலு
ஓ அவனை ஆச்சா புட்டா உனக்கு என்ன குறை?
யாரா?
கந்தவேலு நீ போ.
எங்களை நம்பி வந்துட்டா.
பாபா பாபா என்ன நேரத்துல வந்திருக்க?
ஆ ஏன் வந்தியா?
எப்பயுமே வர மாட்டா.
ம் ஹேய் முன்னாடி சொல்றான்.
என்ன அந்த முன்னாடி அடிச்சிட்டானா மச்சான்? நான் தெரியல யாருன்னு.
பாத்தா யாரு?
உன் நடாண்ணா அவர் தான் சின்னவரு.
ஐயோ எல்லாம் இங்கதான் இருக்கிறீங்களா?
அவன் பத்திரம் மாதிரி ஞாபகம் ஆ
சரி, எங்க நட அண்ணா?
அண்ணன் இல்ல,
என்ன ஆச்சு அண்ணனுக்கு?
அவன் அந்த செத்து ஒரு இனிமே
யாரு? ஐயோ, இது நேற்று தான் பரிய மாத்தினான்னு சொல்லி லெட்டர் எழுதி வந்தது. அதுக்குள்ள வந்து செத்துட்டாங்க.
அந்த மயக்கத்துல அண்டாக்குதெல்லாம் இருந்துச்சா?
என்னடா சொல்ற?
ஆஸ்பத்திரியில இருக்கு. வாய அப்படி சூத்தாலே வாயாலே சித்துக்கு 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 கொழ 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 சூத்தால வடிஞ்சுக்கிட்டே இருக்கு.
நேற்று தான் லெட்டர் எழுதி போட்டா இன்னைக்கு நான் வந்துக்கிறான்.
பத்து புழு சுத்தத்தை வச்சு அண்ணனுக்கு ஏற்றி வந்து டாக்டர் போக மாட்டாருன்னு சொல்லிட்டாரு.
யாருக்கு எழுது? முன்னாடி இது கொடுமை. ஐயோ,
அப்ப எனக்கு ஒரு கஷ்டமாகி போச்சு. நான் ஆடு கூட மாடு கூட அலைஞ்சு கிடந்துட்டு நம்ம அண்ணனே என்பருமா நாராயணனே பொழைக்காதுன்னு சொல்லிட்டாரு டாக்டர்.
நான் எதுக்கு போய் எட்டி பார்க்கணும்?
அண்ணன் தான் பேச மாட்டாரா?
நான் போய் பார்க்கறேன்.
கையா நீ யாரு வாங்கி வச்சிருந்தா சொல்லுங்க.
அந்த தேவடியா இன்னும் இருக்கா பார்.
அண்ணன் உயிராருக்குள்ள யார் வந்து சாவுக்கு நீ வந்தா?
ஏய், நான் உள்ள போய் பார்த்துட்டு வந்தேன்.
அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை போவாதா? நான் என்ன சொன்னேன் பாத்தியா? நம்ம வந்து ஓட்டிட்டு
அண்ணா, கண்ணா, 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 கண்ணா கூட பிறக்கலையோ. கண்ணா, உன் தங்க சுமத்த வந்து கண்ணா, கண்ணா, ஐயா கொதத்து பத்திர கூறி கண்ணா, கோவிந்தா, ஏய், உன் ஆசை தங்கடா, அருமை தங்கடா. கண்ணா, நான் உன் பிறக்கலையோ. ஏய், ஒன்னா பிறந்தவடா, கூட பிறந்த தங்கச்சி வந்துக்கடா. உன் தங்கச்சி பத்திர. ஏய் கண்ணா, அண்ணா, இப்பதான் தெரியுது எங்க அண்ணன் ஏன் இப்படி தூங்குறாங்கன்னு.
யா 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 அசதிதான்.
என்ன காரணம் தெரியுமா? உனக்கு பொண்ணால் அந்த சுகமோ. இது நேற்று பரியத்தை துரியோதன பொண்ணால பாரு எங்க அண்ணன் வாரி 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 அந்த அசதியில தான் இப்ப தூங்குறாங்க.
ஆமா ஆமா, அதுல அசதி. ஆமா, பின்ன
அட கொதை பத்திரை கூறியாருக்குறேன். இந்த கொதை பத்திரை கண்ணா, பொண்ணு அந்த மயக்கத்தை எங்க அண்ணன் தூங்குறான். ஒரு அந்த மயக்கமா இருக்கும் உனக்கு மண்ணால் அந்த சொர்க்கமோ.
எந்த மயக்கம்? மண்ணால சோகமா உனக்கு மாயமான தூக்கமா?
மாவளிகிட்ட ஒரு அடிக்கு மூணு அடியா மண்ணால
ஆ பின்ன எம்மா உயரம் தூக்கி வச்சாரு காலை.
கண்ணா கோவிந்தா ஏண்டா நாம அதை சுபத்திர
பாரு
வந்து வாசல்ல கத்துற கதற அண்ணான்று. டேய் சூதுக்காரா, இவன் உண்மையா தூங்குறவங்க எழுப்பலாம், ஆனா தூங்காம நடிக்கிறான் அவன் எந்த வார்த்தையும் இருக்க முடியாது.
ஆமா ஆமா. பின்ன
டேய் நீ ஆட அடுத்த கல்ல நான் ஆக்கி போட்ட செருக்கி யாங்கிட்ட ரெண்டு கட்டுறேன் அடி மேல அடி அடிச்சா
அமீன்
அண்ணா
வா,
அண்ணா
தைதா தைதா
நீ எப்போது வந்தாயம்மா?
டேய் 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 நான் வந்தது உனக்கு தெரியாது.
என்ன தக்கையான உனக்கு தப்ப நிறைய தந்த வியாபாரம் நிறைய சொல்வாயே.
அதான் கிருஷ்ணரே வந்தா.
நீ பூமி அறிய நன்றாய் நேற்றிடையானமான ஒப்புடன் முகமலர்ந்து ஒரு உடன் தான் உரப்பா.
என்ன?
வா, எப்ப வந்தாலும் என்ன கேட்டான் பாரு.
ஆமா, கேட்கறது இருக்கட்டும், நீ எதுக்கு இங்க வந்த?
எதுக்கு குழந்தை வீட்டுக்கு வந்தா என்னம்மா எப்படி எதுக்கு வந்த?
ஏன் இங்கு வந்தாய்?
நான் ஒன்னும் என் என் வீட்டுல சோத்துல கட்டிலாம உன் வீட்டை போயிட்டு இலை போட்டு ஒரு சாப்பிட
காலம் பூரா கட்டி நாயினி, நீ என்னமோ பெரிய குடுத்தன மாதிரி காட்டி பேசுற. காலமெல்லாம் கூத்தி நெல்லி குத்தனா தான் உனக்கு வழி.
ஏய்
உட்கார குடிச்சே, நிக்கிறதுக்கு நேரம், படுக்கிறதுக்கு பாய், கட்டுறதுக்கு துணி, குடிக்கிறதுக்கு கஞ்சி இல்லாத நாய். அதை விட உன் ஆம்படையானோ காட்டுல கிடக்கிற கம்யூனிட்டி. நீ போய் வந்து நான் போய் கஞ்சி இல்லாதையா வந்தேங்கிற. ஏது உன்கிட்ட கஞ்சி?
பழைய இதை குடிச்சாலும் என் வீட்டுல கௌரவமா குடிச்சுக்கிறான். அதுக்கு நான் எதுக்கு வந்தேன்?
அம்மா
உன் வீட்டு சுடுசோத்துக்கு வரல. ஆனா உன்னால எல்லாம் எந்த நகை அடிமணியும் மாற போறான். உன்னால எந்த மாற போறான். உன்னால என் மகன் சாவ போறாங்கன்னா
சத்தியம் மாமஞ்சாகட்டும், ஆனா துணி எடுக்க என்கிட்ட காசு இல்ல.
ஆடா சண்டாளா, அரியா புள்ள ஒன்னால இந்த என் புள்ளன்னு சொல்றான்.
கெரசி கேள்விலாம் கேட்கக்கூடாது.
இருக்கட்டும். ஏன் இங்கு வந்தாய்? நான் செத்து போறான்ற அவர் துணி எனக்கு காசு இல்லை. நான் சொல்றேன், பேச்சு தானே வளருது. ஏங்க வந்த?
பாரு, அரியா புள்ளைல என்ன அளவு ஒருத்தர் ஒருத்தர் வணக்கணக்கு போட்டோம்.
என்ன ஆறாரு
என் பிள்ளைக்கு தான் சுபத்திர, சுபத்துக்கு தான் என் புள்ளைன்னு அப்பவே தீர்மானம் செஞ்சுதான்.
வேணாங்கிட்ட. ஆ ஆ
அதை மீறி இப்படி பறித்தவ மாத்திருக்கே, என்ன காரணம்?
என்ன ஏமா அது இருக்கட்டும், இங்க கேளுதா.
அது இங்கே வா கங்க.
உலகத்திலே சிவநாயகனாக திகழக்கூடிய அந்த பகவான் எனக்கு தக்க ஏற்ற குடும்பஸ்தனுக்கு பொண்ணு கொடுக்க போறேன்.
ம்
ஆனா பொண்ணுங்கிறது உனக்கு இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்றேன் கேளு.
ஏன் இல்ல?
கொஞ்சம் இல்லாத பாண்டவர், நாடோடி பாண்டவர், காடோடி பாண்டவருக்கு கொஞ்சம் கொடுத்து என்ன ஆனன்னு தெரியுமா உனக்கு?
சீரழி என்ன ஆனா
நானு
ஆசாரியானா
உனக்கு கட்டு மூட்டை கட்டி கட்டி எல்லாம்
கட்டு மூட்டை கட்டி எல்லாம் கொட்டாயா
பாண்டவருக்கு தங்கையாக திகழக்கூடிய சுபத்திரை கொடுத்து விட்டோம் அப்படின்னு காலம்பூரா உனக்கு கட்டு மூட்டை கட்டி கொண்டாந்து நான் போட்டு என் தலையே மொட்டையா போயிடுது.
போட்டு
இப்ப வேற இப்ப வேற உன் மகனுக்கு பொண்ணு கொடுக்க கேட்க நான் கொடுக்க வந்துட்டியா?
எனக்கு மூட்டை தூக்குனது
போய் வந்தேன்.
போயிட்டா ஆ வந்து
நாலு அன்னைக்கு கல்யாணம். கல்யாணத்துல அன்னைக்கு வந்துரு. டாய் ஏந்திர வர, இதுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்க வேண்டிய சட்டம் இருக்கு, சரிதா?
ஆ என்ன? ஆமா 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 ஆ ஆமா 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 ஆ ஆமா.
அந்த வீட்டுல இருக்கு பாரு, வெங்காய சர்வீஸ் வெங்காய சர்வீஸ் அந்த காலத்துல இருபத்தஞ்சு ரூபா, தெரியுதா? நம்ம காலத்துல அதுல ஒரு சேலை எடுத்து ஆமா
அத நீ எடுத்தாரு சொன்ன பாரு, அந்த கருவாட்டு பால்ல கொண்டு பத்திரமா ஊந்துட்டான்.
இருக்கட்டும், எடுத்து வா.
அந்த புடவை எடுத்து போய் கட்டிக்கின்னு அதை அவுத்து போட்டு அந்த கருவாட்டு பால் அந்த புடவை.
ஏய் உன் வீட்டுக்கு அந்த கடை வந்தா
இதுல எம்மா அழுக்கு இருக்கு தெரியுமா?
கண்ணா, அட வாழ்வு ஒரு பங்கு நிக்குமா?
ஏமா நிக்குமா?
வரும் போவும் வாழ்வு தாழ்வு.
நியாயம்.
இன்னைக்கு என்ன பார்த்து இப்படி பேசுறியே, என் காலம் பூரா இப்படியே இருந்துருவான்.
ஆ
ஆ
எனக்கும் ஒரு காலம் வரும்.
வந்துடும்.
என்ன
நீ முடிவா என்ன சொல்ற?
முடிவா உனக்கு பொண்ணு இல்லை, நாலு அன்னைக்கு வா.
ஏய், உன்கிட்ட என்ன கேக்குறது?
ஓ அது இல்லை, அதான்
உன்கிட்ட நான் என்ன கேக்குறது?
என்ன?
என் அண்ணி இருக்குது, என் அண்ணி கிட்ட போவான்.
ஆமா ஆமா ஆ
அவனுக்கு எனக்கு ஆயிரம் பழைய காலத்துக்காக இருக்குது.
போய் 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 கொஞ்ச நேரம்
அதான் இருக்கு.
அதை எடுத்து பேசி நான் கொடுக்குறேன்.
ஆ
நீ உள்ள போ.
நான் மாத்துறது மாத்துறதுன்னு சொல்லிட்டேன். போய் வா,
அப்புறம் என்ன?
போய் வா.
சரி, என்ன இருந்தாலும் அண்ணே போய் பார்ப்போம்.
ஆமா, அவங்கள போய் பார்ப்போம்.
அன்னைக்கு எனக்கும் பழைய கதை.
ஆஹா, இப்படியே சுபத்திர வை வந்து சென்று கொண்டு இருந்தால் லட்சுமி.
கொண்டாரு.